அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை விட்டுறாம நேர்மையா செயல்பட்டா சாதனையாளர் ஆகலாம். பொதுவா இந்த வாரத்தை பொறுத்தளவுல மே மாசம் அஞ்சாம் தேதியிலேருந்து மே மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு கண்டிப்பா வரப்போறது. அதுக்கான இதெல்லாம் இந்த வாரத்துல தெரியும். தொழில வளர்ச்சி தெரியும். ஆனா யோசனையோட நீங்க கொஞ்சம் செயல் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாமே சரியா போயிடும். பட் இந்த வாரத்தை பொறுத்தவரை கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமா செயல்படுங்க. செலவுகளை பா பண்ணும்பொழுது நீங்க வந்து கவனமா பண்ணுங்க. அதீதமான செலவுகள் பண்ண வேண்டாம். புதிய முதலீடுகள் வந்து இப்போதைக்கு பண்ண வேண்டாம். கொஞ்சம் இந்த வாரத்துல கொஞ்சம் பொறுமையா இருங்க. குடும்பத்துல வந்து நிதானமா தான் இருக்கும். சூழ்நிலை சுமூகமா தான் இருக்கும். புதுசா கல்யாண முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும் இந்த வாரத்துல. பழைய நோய்கள் எல்லாம் குணமாகக்கூடிய சாத்தியம் இருக்கு. மனசுல அமைதி கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு ஜெய அப்படின்னு நீங்க வந்து ஜப ஜபம் பண்ணலாம். அதை சொல்லி நீங்க ஜபம் பண்ணலாம். அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் மூணு ஆறு. அதிர்ஷ்ட நாள் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும்.